எங்கே இருக்கோண்டா, பலாலப்பட்டியிலேருந்து புலிப்பட்டி வழியாக வரணும் இந்த கோயிலுக்கு. நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த கோயிலுக்கு வர்றேன். செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம். இப்போ கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஒரு 21 படிக்கட்டு வருதுங்க சின்னதாக. அந்த படிக்கட்டு மேலே ஏறி போனால் தான் கோயில் மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க போகலாம். இப்போ நம்ம அந்த 21 படிக்கட்டை கடந்து வந்துட்டோம். மேலே பார்த்தா பூரா மலை தாங்க. மலைண்டா குண்டும் பெரிய பெரிய பாறையை பூரா உடஞ்சி அங்கங்கன்னு செதறி கிடக்குற மாதிரி இருக்குது. இந்த இங்கே ஒரு செட்டு போட்டிருக்காங்க, இந்த கோயிலுக்காக போட்டிருப்பான்னு நினைக்கிறேன். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இதுதாங்க அந்த செட்டு. உள்ள சாப்பாடு இந்த மாதிரி அன்னதானம் போடுறதுக்காக அந்த செட்டு கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குது. ஆனால் சும்மா சிம்பிளாக தான் கட்டியிருக்காங்க, பட் நல்லா இருக்குது. அந்த அங்கே சின்னதாக தெரிகிறது பாருங்க, அதுதான் கோயில். ஆனால் போகிறதுக்கு வழி எதுவும் இல்லை, சும்மா குண்டும் குழியும் பாறை மேலே தான் ஏறி போகணும் போல். பெருசாக இந்த கோயிலுக்கு எதுவும் பாதையெல்லாம் இல்லை. நிறையா பேருக்கு இந்த கோயில் இருக்கிறதே தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக இந்த இதாங்க அந்த செட்டு. இங்கிட்டிருந்து பார்த்தா தெரியும். இங்கிட்டு ஃபுல்லாக பெரிய பெரிய பாறை தான். இங்கே பாருங்க, இந்த பாறையை விருவிட்டு ரெண்டாக உடஞ்சுதான் இருக்குது. என்னை கவுர போதுன்னு தெரில, பெரிய பாறை. பாருங்க, ஃபுல்லாக மேலே பூராமே பாறை தான். அங்கங்கண்டு உடஞ்சி அந்த காலத்துலேயே செதறி கிடக்கு. ஆனால் மேலெலாம் கொஞ்சம் கொஞ்சம் பசுமையாக இருக்குது. இந்த அந்த மலை மேலாம் செம்மையாக இருந்தால் சென்றாவே ஏதோ ஒரு நீரோட மாதிரி தெரியுதா, நீர் ஓட மாதிரி அப்படியே பசுமையாக. அதெல்லாம் தண்ணி வடியும்னு நினைக்கிறேன். மேலே மழை வந்துச்சுன்னா தண்ணி ஃபுல்லாக அது வழியாக தான் வடியும்னு நினைக்கிறேன். ஆனால் நல்லா இருக்குது. சரி வாங்க கோயில்கிட்ட போகலாம். இந்த பாறை வழியாக தான் போகணும். ஆனால் வழி எதுவும் எனக்கு தெரியல. இது வழியாக தான் ஏதோ ஒத்தையடி பாதை மாதிரி போகுது. போய் பார்க்கலாம். கோயிலுக்கு வந்துட்டோம் காய்ஸ். ஆனால் கோயில் உண்மையிலே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், நீங்களும் பாருங்கள். ஆனால் கல்வெட்டு எல்லாத்தையுமே வெட்டி எடுத்துருக்காங்க. யாரோ அந்த கல்வெட்டு எல்லாமே பிளான் பண்ணி எடுத்திருக்காங்க. எல்லா இடத்துலையுமே இந்த கோயிலோட பேரும் இல்லை, கல்வெட்டு ஃபுல்லாக எடுத்துட்டாங்க. இங்கே பாருங்கள், இங்கே மட்டும் இல்லை, நான் அங்கேயும் பார்த்தேன், நோட் பண்ணேன். இந்த கோயிலோட நேம் தெரில. ஆனால் இந்த ஆதிவாசியெல்லாம் கட்டியிருப்பாங்களா அந்த மாதிரி இந்த மாதிரி நான் கோயிலை நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. உண்மையிலே சூப்பராக இருக்குது கோயில். சிம்பிளாக இருக்குது, ஆனால் நல்லா இருக்குது. ஆனால் என்ன கோயில்னு தான் தெரியல. இந்த ஊருக்காரங்க யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த கோயிலோட பேரை கமெண்டில் சொல்லுங்கள். இது கொஞ்சம் இந்த கோயில் பக்கத்துலேயே ஒரு சின்ன பாறை ஒன்று இருக்குது. அது பக்கத்தில் கீழே ஒரு கோயில் இருந்தால் வாங்க.
இங்கன்னு ஒரு கோயில், இது சின்னதாக, இதுக்கு இந்த கோயிலோட நேமும் தெரியல. ஆனால் உண்மையிலேயே நல்லா இருக்கு. ஆனால் இங்கே இந்த கோயிலோட கல்வெட்டை தான் யாரே பிளான் பண்ணி வெட்டி எடுத்திருக்காங்க. இந்தா இங்கே ஒரு இடத்துல எடுத்துட்டாங்க, இந்த இதுவும் எடுத்துட்டாங்க. இன்னொரு இடம் காட்டுறேன் வாங்க. இந்தா அங்கே ஒரு செட்டு தெரியுதா? அந்த செட்டுலேயுமே எடுத்துட்டாங்க. நான் அந்த இதை காட்டுறேன். ஃபுல்லாக இதாங்க கோயில். இவ்வளோ தான் சிம்பிளாக இருக்குது, ஆனால் நல்லா இருக்குது. கைஸ், நான் அந்த கல்வெட்டுலாம் பார்த்துட்டேன். யாரோ பிளான் பண்ணி குப்பையில் எடுத்து போட்டிருக்காங்க அந்த கல்வெட்டு எல்லாமே. இங்கே பாருங்க, இதுதான் அந்த கல்வெட்டு. இந்த இங்கே ஒன்று இருக்கா, அப்புறம் இந்த இங்கே அருள்மிகு ஸ்ரீ அழகுநாச்சி அம்மன் இந்த கோயில் நேமு. இங்கே பாருங்க, யார் இந்த வேலை பார்த்தாங்கன்னு தெரியல. ஏன் இந்த கல்வெட்டுலாம் இப்படி எடுத்து குப்பை மாதிரி போட்டு வச்சிருக்காங்கன்னு தெரியல. இதுனா இல்லை என்ன அப்புறம் ஏன் இவங்களுக்கு என்னாச்சு? இப்படி தூக்கி வைக்க கோயிலோட கல்வெட்டெல்லாம் எடுத்து யாரோ வேண்டாதவங்க தான் அந்த வேலை பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தெரியுதான்னு பாருங்க. இந்த இதான் இந்த கோயிலோட கல்வெட்டு. இது கோயிலோட பின்புறம் நல்லா இருக்கு உண்மையிலே. ஆனால் இதை வந்து சீரமைக்காம விட்டு இருக்காங்க, ஏன்னு தெரியல. இல்லாட்டி ஆனால் உண்மையிலே இது செம்ம. இந்த இடத்துக்கு இந்த கோயில் வந்து இந்த இடத்துல சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆனால் ஏன் இதை சீரமைக்காமல் கண்டுக்காமல் விட்டாங்கன்னு தெரியல.